இப்போ உங்களுக்கு சனி திசையிலிருந்து விடுதலை ஆகணும்னு ஆசை இருக்கா? ஒரு சூப்பர் சீக்ரெட் சொல்றேன். ஐயையோ என் வாழ்க்கையில சனி தசை தாங்க ரொம்ப கஷ்டப்படுத்துது, சனி பெயர்ச்சி தாங்க, ஏழரை சனி தாங்க என் வாழ்க்கைய ரொம்ப கஷ்டப்படுத்துது அப்படின்னு ஒரு ஒரு கவலை உங்களுக்கு இருக்கா? சனினால பாதிப்பு இருக்கு, அதுல இருந்து விடுதலை ஆகணும், என்னென்னமோ பரிகாரம் பண்ணிட்டேன், அதுக்கு தீர்வு இருக்கான்னு கேக்குறீங்களா? கார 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 காவல் ஊழி காவலன். அட பாவி, இந்த உலகம் உள்ள மட்டுக்கும் காவலா இருக்கிற ஒருத்தனை பத்தி உனக்கு சொல்றேன், வேணுமா உனக்கு அப்படிங்கிறாரு. இந்த பிரபஞ்சம் அழியும் காலம் வரைக்கும் ஒருத்தன் அவனை பாதுகாக்கிற ரெடியா இருக்கான், அவனை பத்தி தெரியணுமா உனக்கு? போற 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 போரில் நின்ற புண்ணியன். அப்ப சனி மட்டும் இல்ல, எந்த கிரகம் வேணாலும் இருந்துட்டு போகுது, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ராம மந்திரம் ஆகச்சிறந்த ஒரு வலிமையான அஸ்திரம். அது எப்படிங்க சொல்றது? அதுதான் சயின்ஸ். எல்லாரும் கேட்பீங்க, இதை இப்படி சொன்னவர் நீங்க இதையும் அப்படியே சொல்லிடலாம்ல அப்படின்னு. இங்கதான் விஷயத்தை சரியா புரிஞ்சுக்கணும். ஒரு மந்திரத்தை பிரயோகம் செய்யும் பொழுது உபதேசம் கொடுப்பவர் உபதேசம் பெறுபவரை உணர்வாக பார்க்கணும். பார்த்துங்க, இங்கே அது மிஸ் ஆகுது, அதனால கொடுக்கவே முடியாது.
வாழ்க்கையில் நிம்மதியும் நம்பிக்கையும் தேவைப்படுகிறதா? ஆன்மீகத்திற்கு அருகில் வர விரும்புகிறீர்களா?
Sitharyugam handicraft, ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம். இங்கே Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட்ஸ் கருங்காலி மாலை முதல் சக்தி வாய்ந்த எந்திரங்கள் வரை உங்கள் ஆன்மீக பயணத்திற்கு தேவையான அனைத்தும் ஒரே இடத்தில்.
வீட்டில் அமைதி வர வேண்டுமா? தொழில் வளர வேண்டும் என விருப்பமா? நீங்கள் தேடுவது எது இருந்தாலும் வழி இங்கேதான்.
இன்றே ஆர்டர் செய்யுங்கள். Sitharyugam handicraft.
Website sitharyugam handicrafts dot com.
குருவே சரணம். மீண்டும் பழனி போகர் சித்தாந்த சபையிலிருந்து முனைவர் போகர் வசீகரன் உங்களுடன். இப்ப பெரும்பாலான மக்களுக்கு நவகிரகங்கள்ல சனினாலே ஐயோ சாமின்னு ஓடுற அளவுக்கு அவங்களுக்கு பயம். ஏன்னா எந்த கிரகம் வந்து பெயர்ச்சி ஆனாலும் முக்கியமா ரெண்டு கிரகத்தை எல்லாரும் தேடுவாங்க. ஒண்ணு சனி, அடுத்தது குரு. ஒரு மங்களகரமான விஷயம் வாழ்க்கையில நடக்கணும், சந்தோஷம் நிம்மதி இருக்கணும் அப்படின்னா எல்லாரும் குருவை விரும்புவாங்க. ஆனா ஒரு மனுஷனோட திறமை வெளிப்படணும்னா சனி. நமக்கு சனி பெயர்ச்சினாலே வந்து பயந்து நடுங்கி ஐயையோ சனி பெயர்ச்சி என்ன பண்ணுமோ, என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படிங்கிற குழப்பம் ரொம்ப பேருக்கு இருக்கும். இப்போ உங்களுக்கு சனி திசையிலிருந்து விடுதலை ஆகணும்னு ஆசை இருக்கா? ஒரு சூப்பர் சீக்ரெட் சொல்றேன். ஐயையோ என் வாழ்க்கையில சனி தசை தாங்க ரொம்ப கஷ்டப்படுத்துது, சனி பெயர்ச்சி தாங்க, ஏழரை சனி தாங்க என் வாழ்க்கைய ரொம்ப கஷ்டப்படுத்துது அப்படின்னு ஒரு ஒரு கவலை உங்களுக்கு இருக்கா? சனினால பாதிப்பு இருக்கு, அதுல இருந்து விடுதலை ஆகணும், என்னென்னமோ பரிகாரம் பண்ணிட்டேன், அதுக்கு தீர்வு இருக்கான்னு கேக்குறீங்களா? ஒரு சின்ன எடுத்துக்காட்டோட தீர்வுக்குள்ள போவோம். சனீஸ்வரன் வந்து என்ன பண்ணுவாரு, ஒருத்தரை விடமாட்டாரு, பாரபட்சமே இல்லாம எல்லாத்திட்டையும் போவார்.
சில பேருக்கு மட்டும்தான் ஈஸ்வரம் அப்படிங்கிற பட்டம் வந்து வரும். ஈஸ்வரம்னா அதாவது எப்படின்னா நிக்காம கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுன்னு அர்த்தம். அதுக்கு பேர் தான் ஈஸ்வரம்னு பேரு. மறக்காது, விடாது. யாருக்கா இருந்தாலும் கொடுக்கணும்னு நினைக்கிறத இடைவிடாமல் கொடுத்துக்கிட்டே இருக்கிற அந்த தன்மைக்கு பேரு ஈஸ்வரன் பேரு. ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த ஈஸ்வர பட்டமே இருக்கும். அதுல சனீஸ்வரன். இந்த சனி சனியினுடைய பாதிப்பை யாருக்கா இருந்தாலும் கொடுப்பாரு. அவர் நல்லவர் கெட்டவர், முன்னாடி நிக்கிறவர், சொந்தம் பந்தம் எதுவும் பார்க்க மாட்டார். அப்ப சனி என்ன பண்றாரு, ஆஞ்சநேயரை போய் பிடிக்கிறதுக்கான நேரம் வந்து போறாரு. சனீஸ்வரன் போய் என்ன பண்றாரு, ஆஞ்சநேயர்கிட்ட போய், எப்பா உன்னை நான் பீடிக்க உன்னை பிடிக்கிறதுக்கான டைம் வந்துருச்சு, உன்னை பிடிக்க போறேன். அப்படியாப்பா, எங்கப்பா உட்கார போற, நீயே சொல்லு. இப்ப எல்லா பார்ட்டும் கொஞ்சம் வேலையா இருக்கு, நீ வேணா என்னோட வால்ல போய் பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்ல சனீஸ்வரன் போய் ஆஞ்சநேயரோட வால்ல போய் உட்கார்ந்துக்கிறாரு. இப்ப ஆஞ்சநேயர் என்ன பண்ணுவார்னா, ராம மந்திரத்தை கேட்டா அவருக்கு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வந்துடும். அப்படியே துள்ளி குதிச்சு பேரானந்தத்துல துள்ளி குதிக்க ஆரம்பிச்சிருவார். அப்படி ராம மந்திரத்தை சொல்லிக்கிட்டு அவர் வாட்டு தையத்தக்க தையத்தக்கான்னு குதிக்கிறாரு. குதிக்கிற குதியில சனி எங்க உட்கார முடியாம, அட பாய் பயலே உட்கார முடியல, ஏன்டா இந்த பாடுபடுத்துறேன்னு சொல்லி கத்தி கூப்பாடு போட்டு, எப்பா சாமி நான் உன்னை விட்டு ஓடிடுறேன்னு ஓட ஓடுறாரு. நல்லா கவனிங்க, சனி பிடிச்சா நமக்கு தான் கஷ்டம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆஞ்சநேயரை பிடிச்ச சனிக்கே கஷ்டம் வந்திருக்குது. அப்ப புரிஞ்சிருச்சா? ராம மந்திரம் சொன்னா மரியாதை அந்த இடத்துல இருக்காது, ஓடி போயிடணும் பாத்துக்க. எப்பா நான் அப்படியே செஞ்சிடறேன் அப்படின்னு போனதாக புராணம். இப்ப அதை அப்படியே சித்தர் ஃபார்மேட்டுக்குள்ள வருவோம். ஆஞ்சநேயர் அப்படின்னா அஞ்சநேயன், அதாவது அஞ்சில் ஒருத்தன் அப்படின்னு பேரு. அஞ்சில் ஒருத்தன், ஒன்னினுடைய அடையாளம், அதான் அஞ்சனை, அஞ்சனை புத்திரன் சொல்லுவாங்க. ஐந்து பேரில் ஒருவருடைய புத்திரன். ஆஞ்சநேயருடைய உருவம் பார்த்தீங்கன்னா குரங்கினுடைய உருவமா இருக்கும். இது நமக்கு என்ன சொல்லித்தருது அப்படிங்கிறத இங்க அடையாளம் பார்த்துங்க. ஐந்தில் ஒன்று வாயு புத்திரன். வாயு அப்படின்னா இங்க காற்று, காற்றினுடைய புத்திரன் அப்படின்னு எதை சொல்றாங்கன்னா மனதை. அதனாலதான் மனதை குரங்கிற்கு அடையாளமாக ஒரு இடத்துல நிக்காதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. மனம் ஒரு குரங்கு, இங்க இருக்கும் அங்க ஜம்ப் ஆகும், அங்க ஜம்ப் ஆகும், போய்கிட்டே இருக்குமாமா. ஆஞ்சநேயருக்கு ஒரு குணம் உண்டு. அது என்னன்னா, ராம மந்திரம் எங்கு ஒலிக்கப்படுகிறதோ அங்க போய் அப்படியே சத்தமே இல்லாம அமைதியா உட்காராராம் உட்காருவாராம். அதே மாதிரி நம்ம மனசு நீங்க என்ன பண்ணுனாலும் கண்ட்ரோலே ஆகாது. ஆனா ராம மந்திரம் ஒன்றை சொல்லும் போது சலனமே இல்லாம அமைதியா உட்காரும். ராம மந்திரம் ஒன்றை சொல்லும் போது அந்த மனம் சலனம் இல்லாம அமைதியாகும் பொழுது சனியே ஓடி போயிடுவாருங்கிறதா தத்துவம். ஏங்க இது எப்படிங்க நான் நம்புறது? ரைட். சிவவாக்கியர் ஐயா ஒரு இடத்துல சொல்றார், அதாவது கார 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 காவல் ஊழி காவலன். அட பாவி, இந்த உலகம் உள்ள மட்டுக்கும் காவலா இருக்கிற ஒருத்தனை பத்தி உனக்கு சொல்றேன், வேணுமா உனக்கு அப்படிங்கிறார். இந்த பிரபஞ்சம் அழியும் காலம் வரைக்கும் ஒருத்தன் அவனை பாதுகாக்கிற ரெடியா இருக்கான், அவனை பத்தி தெரியணுமா உனக்கு?
போற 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 போரில் நின்ற புண்ணியன். நீ வாழக்கூடிய காலத்துல எவ்வளவு போராட்டமான சூழ்நிலைகளை பார்த்தாலும் அந்த போராட்டங்கள் எல்லாம் உன்னை சப்போர்ட் பண்றவனப்பா, போராட்டமான காலங்கள்ல எல்லாம் உன்னை காப்பாத்தி விடுற ஒரு புண்ணியமான ஒரு ஆத்மா இருக்கான், அவனை பத்தி சொல்லட்டுமா அப்படிங்கிறார். உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், சனி தசைனாலே உங்களுக்கு போராட்டம் தான். ஆனா அவர் சொல்றாரு, போராட்டமான காலத்திலும் ஒரு புண்ணியமான ஆத்மா வந்து உனக்கு உதவி பண்ண வருது, அதை உனக்கு தெரிஞ்சுக்கணுமான்னு கேட்கிறாரு. உங்களுக்கு உடனே டவுட் ஆயிரும், என்னங்க சொல்றீங்க, உண்மையா சிவவாக்கியர் ஐயா அப்படின்னு அவர் சொல்றாரு. டேய், அதோட ஸ்பெஷாலிட்டி ஒண்ணு சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு, மாற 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 மரங்கள் ஏழும் எய்த ஸ்ரீ, ஏழு மரத்தை ராமாயணத்துல அம்பு விட்டு அப்படி தொலைச்சிட்டு திரும்பி வரும்படியா செய்தாராமா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. ராமாயணத்துல ஒரு பாட்டு இருக்கு, ஒரு பாணத்தை எடுத்து வில்லில் தொடுத்து விட்டார், ஏழு மரத்தை துளைத்து பின்னர் திரும்பி ராமனிடமே வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ராமாயணத்துல அம்பு விட்டாரா இல்லையாங்கிறது அடுத்த பிரச்சனை. ராம் அப்படிங்கிற அந்த ராமச்சந்திரமூர்த்தியினுடைய தத்துவம் என்ன நமக்கு தெரியணும் இல்லையா? ராம மந்திரம் ஒலித்தால் மூலாதாரம் முதல் சகசிரதளம் வரைக்கும் ஏழு சக்கரத்தையும் ஆரோக்கியப்படுத்தும்னு சிவவாக்கியர் கேரண்டி கொடுக்கிறார். கொடுத்துட்டு சொல்றாரு, எந்தை ராம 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 ராமவென்னும் நாமமே. அட பாவி, உன் வாழ்க்கையில சனி தசையோ குரு தசையோ ராகு தசையோ ஏதோ ஒரு கர்மம் அது ரிசீவ் ஆகுது, உனக்கு பலன் கொடுக்குதுன்னா அதுக்கு முழு காரணம் சக்கரங்கள் தாண்டா. அதுதாண்டா அந்த எனர்ஜி சக் எனர்ஜி புள்ளிகள்னு சொல்றது. அதாவது தனியா இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட்ஸ் அதுதான். அது ஹெல்த்தியா இருக்குன்னா எது வேணும் எது வேண்டாங்கிறது அதுவே முடிவு பண்ணுங்கிறாரு. ஒரு சக்கரத்தை பத்தி சொல்றேன், விசுத்தி. இந்த விசுத்தி சக்கரம் தான் நம்ம உடம்போட செக் போஸ்ட் மாதிரி. நல்லதா இருந்தா உள்ள அனுமதிக்கிறதும், கெட்டதா இருந்தா, கெட்டதுன்னா ஒவ்வொருத்தருக்கும், எனக்கு கெட்டதுன்னு ஒண்ணு இருக்கும், உங்களுக்கு கெட்டதுன்னு ஒண்ணு இருக்கும். அந்த கெட்டதை அனுமதிக்கணுமா வேண்டாமா, நல்லதை அனுமதிக்கணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ற இடம். இப்ப அந்த சக்கரம் ஆரோக்கியமா இருக்கு அப்படின்னா, புராண புராணங்களில் சொல்லப்பட்டதை போல ஆலகால விஷத்தை அருந்தினாலும் கண்டத்தை தாண்டி கீழே போகாத ஒரு மனிதனுக்குங்கிற அடையாளத்தை நினைவுபடுத்திக்கோங்க. அந்த சக்கரம் ஆரோக்கியமா இருக்குன்னா இந்த உலகத்துல இதுதான் கொடிய தோஷம் அப்படின்னா கூட உங்களை வந்து அட்டாக் பண்ணாது. இப்ப யோசிச்சு பாருங்க, சிவவாக்கியர் சொல்றாரு, கீழ இருந்து மேல வரைக்கும் ஏழு சக்கரத்தையும் தூண்டுண்டாங்கிறாரு. அப்ப எவ்வளவு பெரிய சீக்ரெட்டு. அப்ப சனி மட்டும் இல்ல, எந்த கிரகம் வேணாலும் இருந்துட்டு போகுது, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ராம மந்திரம் ஆகச்சிறந்த ஒரு வலிமையான அஸ்திரம். அது எப்படிங்க சொல்றது? அதுதான் சயின்ஸ். எல்லாரும் கேட்பீங்க, இதை இப்படி சொன்னவர் நீங்க இதையும் அப்படியே சொல்லிடலாம்ல அப்படின்னு. இங்கதான் விஷயத்தை சரியா புரிஞ்சுக்கணும். ஒரு மந்திரத்தை பிரயோகம் செய்யும் பொழுது உபதேசம் கொடுப்பவர் உபதேசம் பெறுபவரை உணர்வாக பார்க்கணும். பார்த்துங்க, இங்கே அது மிஸ் ஆகுது, அதனால கொடுக்கவே முடியாது.
அப்போ அதை சொல்றதுக்குன்னு ஒரு சயின்ஸ் இருக்கு பாருங்க. ஏழு சக்கரங்களும் புனிதமாகி விட்டதுங்கிறத உணரும் அடையான ஒரு அற்புதமான சயின்ஸ். அதை நல்ல குருகிட்ட தெரிஞ்சுக்கோங்க. நீங்க உங்க முன்னால யாரு நல்ல குருன்னு தெரியுதோ அவங்கள பூரா புடிச்சுக்கோங்க. அந்த ராம மந்திரத்தை எப்படி உச்சரிக்கிறதுங்கிற சயின்ஸை தெரிஞ்சுக்கோங்க. முடியலையா நம்ம சபையை தொடர்பு கொள்ளுங்க, அதுக்கான உதவிகளை செய்யும். அதுக்கு இன்னொரு ஆப்ஷன் கூட பண்றேன் பாருங்க. நம்ம உடம்புல ஒட்டுமொத்த சக்கராசுக்கும் ஹெட்டுன்னு சொல்லக்கூடிய ஒருத்தர், மூன்றாவது கண், அங்க ஈசானன் அப்படிங்கிற ஒரு காற்று இருக்கு. அவர் தான் நம்ம உடம்போட சுய தர்ப்பணாதிபதி, சுய தரிசனாதிபதிங்கிற பேருக்கு சொந்தக்காரரு. அவரை மட்டுமே பிடிச்சி இப்பிறவிக்கான எப்பிறவிக்கான தோஷங்களையும் விளக்குற ஒரு சூத்திரம். சரியா சொல்லணும்னா, கொஞ்சம் கர்வமா சொல்லணும்னா, அது நம்ம சபையில தான் உலகத்திலே முதன் முதலாக சொல்லப்படக்கூடிய சூத்திரம். ஆடி அமாவாசை வர்ற ஜூலை இருபத்தி நாலாம் தேதி பழனியில ஒரு வகுப்பு இருக்கு. அந்த ராம மந்திர பிரயோகம். உங்க வாழ்க்கையில தொடர் தோல்விகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஒன் டே மேஜிக் வேணும்னா நம்மளால செஞ்சு காட்ட முடியும். அதுதான் நம்ம சபையினுடைய ஸ்பெஷாலிட்டி. ஸோ ஃபைனலி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது ஒண்ணுதான், ராம மந்திரம் வெறும் வார்த்தை அல்ல. பிரயோகம் பண்ணக்கூடிய ரகசியம் அறிந்து பிரயோகம் செய்தால் இந்த உலகில் எந்த மாதிரியான தோஷங்களும், அது கிரக தோஷமா இருந்தாலும் சரி, உடனடி அதுல இருந்து உங்களை காப்பாத்த பார்க்கும். ஏன்னா போற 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 போரில் நின்ற புண்ணியன் உங்களுடைய போராட்டமான காலங்களில் புண்ணிய ஆத்மாவாக நின்று துணை செய்யக்கூடியது. எந்த கிரகத்துக்குங்க, எந்த கிரகத்துக்கா இருந்தாலும் சரி, எந்த தோஷத்துக்குங்க, எந்த தோஷமா இருந்தாலும் சரி, விடுதலையாகும். நான் உங்ககிட்ட ரிக்வெஸ்ட் பண்றது ஒன்னே ஒண்ணுதான். நம்ம கலாச்சாரம் ரொம்ப வலிமையானது. அந்த கலாச்சாரத்துக்கு பின்னாடி இருக்கிற பொக்கிஷங்களை விடாதீங்க. உங்க பக்கத்திலே நல்ல குருமார்கள் இருந்தாங்கன்னா, நல்ல உபதேசம் கொடுக்குறவங்க இருந்தாங்கன்னா, அவங்ககிட்ட அந்த ரகசியத்தை தெரிஞ்சு வாழ்க்கையில பயன்படுத்துங்க. யாருகிட்டையும் கையேந்தாத ஒரு சொர்க்கம் மாதிரியான வாழ்க்கையை நீங்க வாழுங்கள். குருவே சரணம்.
வாழ்க்கையில் நிம்மதியும் நம்பிக்கையும் தேவைப்படுகிறதா? ஆன்மீகத்திற்கு அருகில் வர விரும்புகிறீர்களா?
Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட், ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம். இங்கே sitharyugam ஹேண்டிகிராஃப்ட்ஸ் கருங்காலி மாலை முதல் சக்தி வாய்ந்த எந்திரங்கள் வரை உங்கள் ஆன்மீக பயணத்திற்கு தேவையான அனைத்தும் ஒரே இடத்தில்.
வீட்டில் அமைதி வர வேண்டுமா? தொழில் வளர வேண்டும் என விருப்பமா? நீங்கள் தேடுவது எது இருந்தாலும் வழி இங்கேதான்.
இன்றே ஆர்டர் செய்யுங்கள். Sitharyugam handicraft.
Website sitharyugam handicrafts dot com.